லெக் பீஸ் இன்னைக்கு வறுவல். தயிர் ஒரு கப்பு, மிளகாத்தூள் 2 டீஸ்பூனு, மஞ்சாத்தூள், கரம் மசாலா தூள் டீஸ்பூன் வந்து சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கப்பு. இதை போட்டு நல்லா ஊற வச்சிங்கன்னா ஊறினா வறுக்கிறதுக்கு போது சாஃப்டாக இருக்கும். அப்புறமா எடுத்து வறுத்து வச்சிடலாம். பீஸை ஒன்று ஒன்றா பொரிச்சிக்கலாம். எடுத்துக்கலாம். வீட்லேயே இப்படி செய்து சாப்பிடலாம். இப்போ ஹோட்டலில் தான் சாப்பிடுவாங்க. நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி லெக் பீஸ் ஒன்று வாங்கி வச்சு செய்து சாப்பிடலாம், டேஸ்டாக இருக்கும். இப்போ இதை சாப்பிட்டுக்கலாம். கறி குழம்புக்கு, பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கின்னு ரெடி ஆயிடும்.